என் மந்திரி பூபதி மாமா நீ வாரா. ஏய் ஏய் போடுறது மாமா மாமா அந்த ரத்தம் மாமா மாமா உட்காரா.
ஏ கொண்டா சிமாதானம் போடுறா, சிமாதானம் போடுறா.
சரி
ஆ சவார் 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 சவார்.
என் மந்திரி பூபதி மாமா நீ வாரா. மாமா கிரி மாமா மாமா விருத்து மாமா மாமா சண்டோரா. ஏய் இளைய மாமே
மருமகன் மருமகன்
மாமா
மருமகன்.
மாமா கிரி மாமா
போய் தீபக் அந்தாண்ட போ. தீபக் நீ அந்தாண்ட போடா.
உன் பாதமே சரணம் மாமா மாமா கிரி மாமா
யாரா? டேய் அங்க போடா தீபக், அங்கேயே போடா.
உன் பாதார விந்தம் மாலா. மாமா ஜெகனி மாமா தாங்களுக்கென்று
அங்க போ, நான் சொல்றேன். சசி அவனா பேசாம இருந்தா இங்க இடம் படுக்க வேணும் இடம் வேணும்.
ஏய் ஆமா மாமா சகுனி மாமன்
அப்படியே குஞ்சு போயிரு.
ஏங்க நீங்க சொன்னீங்களா? ஆமா, அதானே இவர்தானே?
அண்ணா நீ வெறும் கேமராமேன் மட்டும்தானா? கேமராமேன் மட்டும்தானா?
மாமா ஜெகனி மாமா தாங்களுக்கென்று ரத்ன சமாதானம், முத்தா சமாதானம், சித்திர சமாதானம் தாங்களுக்கு அளித்திருக்கின்றேன்.
டேய் படுறா, நீ தான் படுக்கணும் முதல்ல.
ஏங்க இந்த சிமாதானம் இங்க இருக்குது இல்ல, இது நடு வீட்டுல வச்சிருக்கீங்க எப்படிங்க?
நான் தான் படுப்பேன். டேய் படுடா.
டேய் என்ன நினைக்கிற நீ நண்பா?
டேய் அவன் தான் படுத்திருந்தான், அவங்களே படு.
இது போன்ற அஸ்தாபனத்திலே காளியம்மன் ஆலயம் இருந்தது.
அங்க போய்
இந்த இடத்துல
காளிய கோயில் இருந்த காளிய கோயில என் மாமன் சகுனி மாமன் என்னைக்கு பார்த்தன அன்னைக்கு அது அப்படியே வேரோட அப்படியே பறிச்சுட்டு போய் நடாத்துல கொட்டி விட்டேன், போட்டேன்.
கடல்ல கொட்டிங்க.
அந்த இடத்துல இந்த சிம்மாசனம் வச்சிருக்கிறேன் நானு.
அது காளிய கோயிலே பேர் எடுத்துட்டு இந்த சிமாதானத்தை இவருக்குன்னு வச்சிருக்கீங்க.
டேய் அந்த துண்டை கூட வெட்டி தானே வச்சுக்கிறேன்.
இவருக்குன்னு
டேய் இந்த துண்டு வெட்டி தானே வச்சுக்கிறேன்.
அப்படின்னா அவருக்கு யாருக்கு சமம்?
டேய்
கடவுளுக்கு சமம். மாமா ஜெகனி மாமா தாங்களுக்குண்டு சிமாதானம் அழைத்திருக்கிறேன்.
டேய் நான் உன் மேல தான்
சற்று உட்கார்ந்து ஆலோசனை சொல்லுங்கள்.
ஆள்
தெரியணும்னா நீ என்னுடைய பாதத்தை
மாமா,
ஆரம்பிச்சிட்டாங்க.
படித்ததால இந்த அஸ்தாபரத்துக்கு இந்த ஐம்பத்தாறு தேசத்துக்கு நீ மன்னனாக நீ வாழ்ந்திருப்பாயப்பா.
இவன் வர மாட்டேங்குது.
நாளாளுக்கு டே நீ சுகமாக நாளாளுக்கு மேலாளாக வாழ்ந்திருப்பாய்.
என்ன மாமா இப்படியே தான் சொல்றேன்? நாலாளு மேலாளு மேலாளுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
நாலு பேர் இருக்கிறாங்கன்னா உயர்ந்து உயர்ந்து
மென்மேலும் மென்மேலும் உயர்ந்திருப்பீங்க.
உயர்ந்து
உயர்ந்து நாலு பேர் இருக்கிறாங்கன்னா அந்த நாலு பேர்த்துக்கு மேல போய் உயரமான ஆளை போனாலும் சொத்து சுகத்தால நீட்டா இருப்பப்பா.
உட்காரணும். எவன்டா அவன் குத்துறவன்? டேய் நீ ஏன் குத்துற?
நீ பயப்பட வேண்டாம். உனக்கு என்ன கவலை?
என்ன மாமா கவலை?
உனக்கு என்னப்பா கவலை?
என்ன கவலை நான் கேக்குறேன்.
டேய்
உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன கவலைப்ப?
ஓய்
உனக்கு என்ன கவலை சொல்லு.
டேய் முன்ன மாதிரி படுத்து தொலைங்கடா.
மாமா, என் மனதில் என்ன கவலை தெரியுமா?
சரி அப்படியே போடுறா.
மாமா, மாமா சகுனி மாமா,
சொல்லுப்பா சொல்லு.
சஞ்சய் உன் மேல படுத்துக்கிறேன்டா சஞ்சய், நீ தான்டா சஞ்சய் ஸ்ட்ராங்கு.
மாமா அந்த கதை சென்ற பாண்டவர்
டேய் மூடிட்டோம்.
இது அச்சமுறா வருவாரே. மாமா, என் மாமா சகுனி மாமா,
அதுக்கு
லட்சமராஜ மட்டும் அக்டோபர் வருவாங்களே மாமா.
ஹலோ சொல்லுறேன்னு போன
என்ன
என்ன
ஒன்று சொல்லி என்ன பண்ணிட்டேன்?
மாமா அந்த கதை சென்ற பாண்டவர் லட்சபுரம் வருவாரே.
அதெல்லாம் போன வருஷமே இழுத்தாச்சு விடு. வருஷம் வருஷம் உக்காந்திக்க முடியாது. உனக்கு ஒரு கேரக்டர் கொடுக்கல.
பேசாத, அப்படியே எனக்கு கேட்கும்.
அவர் செத்தர பிழைத்தாரா என்று சொல்லு மாமா. மாமா சகுனி மாமா,
நெட்டில் போடுறேன்.
என் மாமா சகுனி மாமா, இந்த பாண்டவர் உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையா?
டேய் சாப்பிட்றா.
மாமா சகுனி மாமா, உங்கள் காடு சென்ற மாமா கைலாசமே. மாமா சகுனி மாமா, அவர் செத்தாரா மாமா பிழைத்தாரா?
ஆகாளுக்கு
மாமா
நான் போய் அப்பா எழுப்பும் போது தான் காமெடி. இங்க பாரு, கேரட்
அன்று போன பாண்டவர்
யாரு கோமாளி சேர
மாமா சகுனி மாமா,
துரியோதனா
எழுப்பு
தாங்களுடைய வார்த்தை கேட்டு
சரி,
வந்து
சூதனால் சுக்கட்ட நாடி நாடகர நவநீத செங்கல் ஆடு படை அனைத்தும் சூதால் வெற்றி பண்ணி கொடுத்தீர்கள்.
ஆமா உண்மைதான்.
பாண்டவர் காண ஓட்டி வச்சோம்.
ஆ ஆ
காண ஓட்டி வச்சு பாண்டவர் உயிரோடு இருப்பதும் இறந்ததும் ஒன்றுமே புரியவில்லை.
ஆ ஆமா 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 சரி.
ஒரு கால் உயிரோடு இருந்தால் நாளை மீண்டும் அஸ்தாவரம் வருவாங்க, நாடு கேட்க வருவாங்க.
ஆ ஆமா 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 ஆமா.
நாடு கேட்க வந்தா என்ன மாமா செய்யறது?
ஆ நாடு கொடுத்தாகணுமே. நாடு கொடுக்காதப்பா.
ராஜ்யசபையில் இட்ட கட்டளை பிரகாரம் பாண்டவருடைய கானகம் பிராண்ட் அஞ்ஞாதவாசம் பிடித்து மீண்டும் அஸ்தாவரம் நாடு கேட்டா குருபெருடைய கட்டளை பிரகாரம் நாடு கொடுத்தான் ஆகணும்.
சுதா மாலை எந்திரா ஒரு நிமிஷம்.
அதனால அதனாலதான் பாண்டவர் மீண்டும் அஸ்தாபுரம் வந்து நாடு கேட்டா என்ன செய்வது ஏது செய்வது என்று
போய் உருகிட்டு வந்து போறேன்.
ஆ அப்படியா?
ஒன்றுமே எனக்கு புரியவில்லை. இதுக்கு ஏதாவது ஒரு ஆலோசனை சொல்லுங்கள்.
கானகம் போன பாண்டவர் நாடு கேட்க வருவாரான்னு கேட்கிறேன்.
ஆமா
ஏப்பா அவன் நாடு கேட்ப எப்படிப்பா வர முடியும்?
ஏன் மாமா?
ஆனா காட்டுல சாப்பாடு செஞ்சு வீட்டுல அரண்மனையில இருந்துகிட்டு சாப்பிடுறத அவன் ஒருத்தன் கூட பொழைக்க மாட்டேங்கிறான்.
ஏய்
கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கிறான்.
சரி,
இவன் போய் காய்கனி பொறிச்சு திரும்பி எப்படிப்பா உயிரோடு இருக்க முடியும்? இவங்கெல்லாம் செத்து போயிருவாங்க. நீ ஏன் பயப்படுற?
பாண்டவரே உயிரோடு இல்ல.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் மாமா உயிரோடு இருப்பதும் இல்லாத எப்படி தெரிகிறது?
அதனால நீ என்ன பண்றன்னா, ஆனா அஞ்சு வயசுல உன்னுடைய தங்கை மகளை யாரு?
என்ன பண்ணும்? ஆ ஆ ஆ கலந்தாரி.
கலந்தாரி.
ஆ
அந்த கலந்தாரி பிளேசனுக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்கல்ல, எல்லாம் ஒன்னா இருக்கும்போது கல்யாணம் பண்ணீங்கல்ல?
மாமா, அன்று அஞ்சு சிறு வயது அறியாத பருவம் பாண்டவர்களும் நாங்களும் ஒற்றுமை இருக்கும் போது அஸ்தினாபுரத்துல அப்போ புலேந்திரனுக்கு அஞ்சு வயசு, கலந்தாரிக்கு அஞ்சு வயசு.
ஆமா ஆமா. ஆ ஆ ஒன்னா இருக்கும்போது ஆ ஆ ஆமா, அஞ்சு வயசு.
உருவ முறை விட்டு போக கூடாது.
ஆமா ஆமா
நம்ம மகன் வேற, தம்பினுடைய மகன் வேறயா, அனைத்தும் ஒன்றுதான் அப்படின்னு அன்னைக்கு அஞ்சு சிறு வயது
படுறா.
ஆ
அறியாத பருவத்துல மாங்கனி, தேன்கனி, மதுரை பலாக்கனி, விளையாட்டு பொம்மை இதெல்லாம் கையில கொடுத்து,
ஆமா, நல்லா கையில் குடுத்து. ஆமா
அதாவது கலந்தாரிக்கும் புலேந்திரனுக்கும் திருமணம் செஞ்சு வச்சோம்.
ஆமா ஆமா.
அதுக்கு இதுக்கு என்ன மாமா சம்பந்தம்?
அப்ப திருமணம் செய்யும் போது அவங்க வந்து அஞ்சு சிறு குழந்தைங்க. அப்ப அஞ்சு சிறு குழந்தைங்களா இருந்தாலும் இப்ப எப்படி இருக்கிறதா தெரியுமா?
எப்படி இருக்கிறாங்க?
ரெண்டு பேரும் பருவத்துல இருக்கிறாங்க.
ஓ, வாலிபம் செலுத்திட்டாங்க.
இவனுக்கு வாலிபம், அந்த பிள்ளைக்கே வாலிபம்.
சரி
அப்படி ரெண்டு பேரும் இவங்க தான் பாண்டவர் கணக்கு போயிட்டாங்க. அவங்க சாவறாங்களா பொழைக்கிறாங்களா தெரியாது.
சரி.
அந்த பாண்டவர் பிறகு உன்னுடைய தங்கை மகளும் கலந்தாரியும் இந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா அவங்க வயிற்றுல ஏதோ ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா பிறந்துச்சுன்னா அது நம்மளுக்கு எதிரி தானே ஆகும்.
ஆ ஆணோ பெண்ணோ பிறக்கும்.
ஆமா மாமா, எதிரோட பிள்ளையா இருந்தாலும் அண்ணவருக்கு ஒரு குழந்தை பிறந்தா பெண்ணா பிறந்தா ஒன்றுமில்லை, அது ஆணா பிறந்தா அது நமக்கு எதிரி தானே.
ஒன்றுமில்லை. ஆமா, ஆமா, எதிரி தானே.
மென்மேல மென்மேல எதிரிகள் வளர்ந்து கொண்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதனால என்ன செய்யணும்?
அதுக்கு நீ என்ன பண்றேன்னா, உங்களுடைய தங்க மகளை கலந்தாரி கொண்டு வந்து கல்லரசரை கட்டி அந்த கல்லரசரை சிறை வச்சிரு.
ஆ ஆ ஏன் மாமா?
அங்கிருந்தா தானே ஒன்னா சேர்ந்துருவாங்க.
சரி,
நீ கொண்டு வந்து சிறை வச்சுட்டீங்கன்னா
கல்லரசில கொண்டு வந்து சிறை வைக்கிறது சரி, என் தங்கச்சி கிட்ட போய் நான் என்னன்னு கேக்குறது? எப்படி மாமா கூட்டி வர்றது?
என்னன்னு கூட்டிட்டு வர தெரியுமா?
ஆ
நான் இத்தனை நாளாக சீரை வரைச்சு கொடுக்கல.
அடடா.
ஆமா, இன்னும் இன்னைக்கு நான் வந்து என்னோட நாட்டுல இருக்கிற மன்னர்கள் எல்லாம் என்ன போல இருக்கிற எல்லாம் நிறைய குடிமக்கள் எல்லாம் இவங்க எல்லாம் என்ன பேசுறாங்க
ஆ ஆ ஆ ஆ
பிடிக்கிறாரா
தெரியுமா?
ஆ ஆ
இந்த நாட்டு துரியோதன மன்னன் இந்த தங்கச்சி சீர்வரிசை கொடுக்கலையே
ஆ
தெரியலடா
அப்படின்னு என்ன பல விதமா என்ன பேசுறாங்கம்மா.
ஆஹா.
உன்னை வா, நான் சீர்வரிசை கொடுக்குறேன்.
உனக்கு இல்லைண்ணா
ஒரே தங்க மகள்
ஆமா
தெரியுதா?
கலந்தாரி அஞ்சு சிறு வயதுல திருமணம் செஞ்சு கொடுத்தாங்க.
டேய் சிக்கி
நூறு பேர் தாய் மாமன் இருந்தோம். அந்த கலந்தாரிக்கு
வாடா, ஆளுக்கு
ஆ
இதுவரை எந்த ஒரு சீர்வரிசையும் செய்யல
போட்டுக்கலாம்.
ஆமா
அப்படின்னு நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம்
டவுசர் வேற குட்டியா இருக்குது.
ஆமாமா ஆமா.
இழிவாக பேசுறாங்க அப்படின்னு மறைமுறை தந்திரமாக தங்கச்சி
ஆ மரமரமா கூட்டிட்டு வந்துரு. ஆமா
வாயில
சொல்லி கலந்தாரி கொண்டு வந்து கல்லறை அடைக்கணுமா?
ஆ கல்லார சிறையில அடைச்சு வச்சீங்கன்னா அது எப்படி குழந்தை பிறக்கும்? குழந்தை பிறக்குமா?
ஆஹா மாமா
அவன் உங்க அரண்மனைக்கு வர முடியுமா?
மாமா மாமா, உனக்கு மூளையே இல்ல மாமா, மூளையே இல்ல.
ஆமா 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 ஆமா
இல்ல மாமா, உடம்பெல்லாம் மூளைன்னு சொன்ன மாமா.
ஆமா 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 ஆமா.
மாமா, இதுக்குதான் என் மாமா சகுனி மாமா வேணுங்கிறது.
ஏப்பா, அப்படி நீ சிறை வச்சுட்டீங்கன்னா அந்த பேதை வந்து எப்படி உன்னுடைய அரண்மனைக்கு கஷ்டப்பட வருவான்?
சிறை வைத்தால்
அந்த கல்லறை சிறைக்கு எப்படி வர முடியும்?
மாலை உருவுற மாதிரி அப்படியே உட்காந்து நைஸா.
வர முடியாது.
வர முடியாது.
அப்படி ஒரு நாள் இந்த விஷயத்தை தெரிந்து பாண்டவருக்கு இந்த செய்தி தெரிந்து பாண்டவர் அஸ்தினாபுரம் வந்தா பாண்டவர் கண்ணில் காணலாம், மீண்டும் பாண்டவர் காண ஓட்டலாம்.
ஆ ஆ அடிச்சு கண்ணுல பார்த்தா இன்னும் பன்னெண்டு வருஷம் ஓட்டலாம். ஓட்டலாம்.
சபா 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 கைது மாமா, குடி மாமா, குடி மாமா, கைது மாமா.
சவா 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 சவா.
மாடினா
உங்க வீட்டுல உடுந்துருச்சா?
அள்ளி போடல.
என்னடா கேக்குற
கையை கொடுத்துட்டு இருக்கிற மாமா ரெண்டு பேரும்.
அடா கை சந்தாச குழுக்கள்.
ஆடா, இது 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 சாவு கொடுக்கல இல்ல.
இல்ல இல்ல இல்ல,
சாவு குழுக்குனா இது மாதிரி துண்டு கொண்டு போய் இதை இப்படி கொடுக்கறது.
அப்படி கொடுக்குறது
அப்படியா?
இது இப்படி சந்தோஷ
இது
நான் கூட
குழுக்கள் இது.
சந்தாச குழுக்கள்.
நான் கூட திருவாரூர்ல விழுந்துருச்சாங்க அப்படின்னு நினைச்சேன்.
போட்டனா நீ உழுவுற. ஆஹா மாமா, சரி சரி
தாத்தா ஏதோ காலையில மத்தியானத்துல நக்கிறாரு தாத்தா.
என்னத்தா சரி மாமா,
தாத்தா ஏதோ ஜமீன் சொல்லிட்டாரு.
ஆ ஆ
அப்படின்னா இதுக்கு உண்டான ஏற்பாடு நான் செய்யறேன்.
ஆமா, அப்படி கல்லார் சிறையில வந்து அவளை கலந்தாரி கொண்டு அடைச்சிரு. அடிச்சுட்டு உங்க அண்ணன் கருணை இருக்கிறான்ல, கருணை,
ஆ
ஆமா,
ஆ முதல் காவல வை.
அட கர்ணனா, ஏன் மாமா என் தம்பி மா தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்கிறாங்க, அவியில வைக்கிறேன்.
ஆமா,
தம்பி, அவர் இப்ப மாமன் சொல்றதை கேட்க முடியுமா முடியாதா?
நான் கேக்குறேன்.
அவர் அவர் பேச மீறி இருக்கிறியா என்னைக்காவது?
இல்ல
அப்புறம் நீ கேள்வி கேட்கலாமா அவரை? அவர் சாதாரண அவர் எதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒருத்தரை நிக்க வச்சு சொல்லுவாரா?
அப்படியா?
ஆ, அங்கு கேட்டாலும் கூட அந்த ஓகர்ணன்
ஆனா கர்ணன்.
அந்த ஓ ஓ கர்ண
ஓ கர்ணன்
கர்ணன்
மன்னவன் உன் வாசல்ல காவலுக்கு வையின்னா நீ சரி அப்படின்னு சொல்றதோட இருக்கணும்.
ஆமா
அப்படின்னு சொல்லு.
சரிப்பா.
அப்படிலாம் ஏ வா வா போலாம் வா.
சரி வாடா.
மாமா மாமா பொறு மாமா பொறு மாமா பொறு மாமா, இதுக்கெல்லாம் போச்சுட்டு எப்படி மாமா?
பின்ன நான் சொல்லிட்டு
சரி.
அவரு அவரு என்ன தேவையில்லாத சொல்றாரா?
இருக்கிறேன், நீ
உங்க தொண்ணூத்தி ஒன்பது பேர் இல்ல நூத்தி ஐம்பது பேர் இருந்தாலும்
இல்லப்பா.
கர்ணனுக்கு செவிக்க முடியாத அவன்கிட்ட
கர்ணனுக்கு ஈடாகாது. அந்த அந்த ஆளை மீறி யாரும் உள்ள போக முடியாது.
ஆமா அப்படியா?
அப்படி அப்படிப்பட்டவன் அவன்.
ஓஹோ
உன் தம்பி மேல நூறு பேர் தொண்ணூத்தி ஒன்பது பேர்த்த நிறுத்தி வச்சுட்டு முட்டுக்கெல்லாம் நின்றுகிட்டு இருந்தாங்க.
ஆமா,
அவன் வந்து அவங்களுக்கு போது ஓடி போயிருவான்.
மாமா, அப்படி என்றால் இப்பொழுது
அந்த அந்த பாண்டவர் பா நீங்க எத்தனை பேர்?
நூறு பேரு, அஞ்சு பேரு.
நூறு பேர். அவங்க எத்தனை பேர்? அஞ்சு பேர். உங்களால இப்ப நூறு பேர் புளுத்த முடிஞ்சா?
என்னடா தலையில
அப்ப அதான் என் தம்பி மார நிக்க வைக்கிறேங்கிறீங்களா? அத பாண்டவரையும் உங்களால ஒண்ணும் பண்ண முடியல.
அஞ்சு பேர்த்தையே செவிக்க முடியல.
அஞ்சு பேர்த்த ஜெயிக்க முடியல. அவன் சாதாரணமா வந்துட்டு போயிடுவான். அவன் சும்மா தேவையில்லாத சொல்றாங்க.
அப்படியா?
கேன புண்டையா
என்னடா
இதை சொல்றதுக்கு
சரி சரி
ஏன்னா எங்க அப்படி பேசுறான் அந்த
மாமன்.
சரி பாய், மாமா சொல்ற மாதிரி கேக்குறேன்பா.
ஆ மாமன் சொல்றதுக்கு கேளு.
அப்படின்னா இப்பொழுது பத்து சுத்துக்கள் கோட்டை பாம்பேறாத மண்டபம், எட்டு சுற்றுக்கள் கோட்டை எருமேறாத மண்டபம், கல்லறை சிறை கட்டி
மண்டபம்
ஆமா,
கள்ளதாரை கொண்டு வந்து அந்த கல்லறை சிறையில
கலந்தாரி மட்டும் சிறை வச்சிரு.
ஆமா
அப்புறம் எப்படி பாரு என்ன நடக்குதுன்னு பாரு.
அப்புறம் அப்புறம் பாரு, அப்புறம் பாரு,
மறுபடியும் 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 நீங்களா தான் ஐம்பத்தாறு மன்னன் இது தேசத்துக்கு மன்னன்.
ஆமா ஆமா.
ஆமா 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 மாமா.
சரிப்பா.
சரி மாமா, போயிட்டு வா மாமா.
நான் போயிட்டு வரட்டுமா?
எப்படா?
இவர் என்ன சர்வ சாதாரண ஆளா? அப்படியே தலைய ஆட்டி ஆட்டி உருட்டி உருட்டி போட்டு பாண்டவரே கானகத்துக்கு ஓட்டனூர் இவரு.
ஆமா ஆமா,
காலத்துல ஓட்டுறது அஸ்தாபுரத்துல உன்னோக்கார வச்சுக்கிறப்ப நாட்டு நாட்டு மன்னனாக இந்த கை சும்மா இருந்த கையா சாதாரண கைன்னு நினைக்கிறியாப்பா அது?
இந்த கையென்ன சாதாரண கையா? சாதாரண கையா? மருந்தை ஊத்தி ஊத்தி காட்டுல புடிச்சுக்கிட்டு இப்படி அடிக்கிற கையுப்பா.
படுபாவி, என்னடா பேசிக்கிட்டு இருக்கிற?
தாத்தா
பிடிச்சி அடிக்கிற கை.
சரி போலாமா?
சரி மாமா, ஆகட்டும், அப்படியே செய்யறேன்.
ஆ சரிப்பா, நான் சொன்ன மாதிரி செய். வரேன்டா, வர்றேன்.
போயிட்டு
ஆ போயிட்டு வரேன்.
சரி போயிட்டு வா.
வந்துடாத வந்துடாத.